ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூலை பதினொன்றாம் தேதி பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தலாம். நேற்று இந்த தங்கமயில் பண்ண வேலை பாவம் மீனாக்கும் ராஜிக்கும் கொஞ்சம் நஞ்ச திட்டு கிடையாது. அப்படி போட்டு வாட்டி வதச்சி எடுத்துடுறாரு பாண்டியன். பத்தாததுக்கு கோமதிக்கும் சேர்த்து தான் நல்லாவே திட்டு விழுந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து ரூமில் அழுதுட்டு இருக்காங்க. செந்தில் சமாதானப்படுத்தினாங்க இல்லையா? இன்னைக்கு வந்து ராஜி வந்து ரூமில் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. நம்ம கதிர் வந்து வராரு. அவருக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. ராஜி வந்து கட்டில் உட்காந்துட்டு கையை இந்த மாதிரி வச்சுட்டு சமா அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. மெல்ல வந்து ராஜியோட கையை மொத முதல்ல தொடுறாரு கதிர். அப்புறம் வந்து ராஜி வந்து இன்னும் கொஞ்சம் அழ ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சரி சரி அழாத விடு, நீ எதுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்க, நான் தான் சொன்னேன்ல இந்த டியூஷன் எடுக்கிறதெல்லாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டு, மொதல் தடவையே பிரச்சனை ஆயிடுச்சு, அப்போ ரெண்டாவது தடவை வந்து நீ பார்த்து ஜாக்கிரதையாக இருந்திருக்க வேண்டாமா, ஏன் இந்த மாதிரிலாம் நீ பண்ணிட்டு இருக்க, அதோ பாரு இன்னொரு விஷயம் வந்து நல்லா புரிஞ்சுக்கோ, நான் வந்து கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன் அப்படின்றதுக்காக நீ வந்து உடனே சம்பாதிக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உனக்கு யார் சொன்னா நான் கஷ்டப்பட்டு வேலை செய்கிறேன்னு சொல்லிட்டு? நான் இஷ்டப்பட்டு தான் செஞ்சிட்ருக்கேன். எனக்கு சின்ன வயசுலேருந்தே கடையில் வேலை பார்த்த அனுபவம்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு கடையில் வேலை செய்கிறத விட இந்த வேலை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரொம்ப பிடிச்சி தான் செய்கிறேன். அதனால நீ அதையும் இதையும் போட்டு யோசிச்சுட்டு இருக்காம ஒழுங்காக நீ படி, சரியா? மீனா அண்ணி மாதிரி ஒரு நல்ல கவர்மெண்ட் வேலை வந்து வாங்கு. அப்போ வந்து நீ வந்து வேலைக்கு போ. உன்னை யார் வந்து வேணான்னு சொல்லி சொல்கிறாங்க? உனக்கு தான் மொத தடவை வந்து இந்த பிரச்சனை வந்தப்பயே இந்த வீடு பற்றி உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இருந்தாலும் மாமா வந்து இப்படி திட்டுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரு இப்படி தான், இந்த வீடு இப்படி தான், அவர் சொல்கிறது மட்டும்தான் இந்த வீட்டில் வந்து நடக்கணும். மீறி யாராவது ஏதாவது செஞ்சால் இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் தான் வரும். இப்பயாவது வந்து நீ வந்து தெரிஞ்சுக்கோ, அவரெல்லாம் வந்து மாற்ற முடியாது, மாத்துறதுக்கும் நீ வந்து ட்ரை பண்ணாத, நீ பாட்டிக்கு உன் படிப்பை மட்டும் பாரு, புரியுதா அப்படின்றாங்க. இல்லை என்னால் தான் பாவம் மீனாக்காக்கும் அத்தைக்கும் அவ்வளோ திட்டு விழுந்துருச்சு. மீனாக்காலாம் எதுவும் சொல்லவே இல்லை, நான் தான் வந்து கேட்டேன், அதனால தான் மீனாக்கா வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. மாமாட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லிடலான்னு தான் நாங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நேற்று அதுக்கு சந்தர்ப்பமே இல்லாமல் வந்து போயிடுச்சு. அதுக்காக தான் வந்து அத்தை இன்னைக்கு காலையில் சொல்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்குள்ளார மாமாக்கு எப்படி இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லி அழறாங்க ராஜி. அதுக்கப்புறம் கதிர் வந்து சரி சரி நடந்தது நடந்து முடிஞ்சிருச்சு, நீ எதுவும் அதை பற்றி கவலைப்படாத, இனிமே வந்து உன்னோட படிப்பை மட்டும் பாரு அப்படின்ற மாதிரிலாம் சமாதானப்படுத்திடுறாரு கதிர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோமதி வந்து கிச்சனில் வந்து இருக்காங்க. மீனாவும் ராஜியும் வந்து வராங்க. அப்போ க கோமதி வந்து பயங்கரமாக திட்டுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்கிட்ட பேசாதீங்க, நான் அப்பயே சொன்னால இந்த டியூஷன் கிஷன்லாம் எதுவும் வேணான்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் என் பேச்சை வந்து கேட்டிங்களா? அப்படி என்ன உங்கள் ரெண்டு பேருக்கும் வந்து பிடிவாதம், இப்போ பாரு வீட்டில் என்னெல்லாம் நடந்து போச்சுன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. இனிமேல் நான் வந்து உங்கள் கூட சேரவே மாட்டேன், நீங்கள் சொல்கிறத நான் எதுவுமே கேட்க மாட்டேன், இனிமேல் நான் வந்து ஒரு ஸ்ட்ரிக்டான மாமியாராக வந்து இருக்க போகிறேன், அப்போ வந்து நீங்கள் என்ன வந்து என்கிட்ட கேட்குறீங்கன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி வந்து திட்டிட்டு இருக்காங்க இவங்க ரெண்டு பேரையும். உடனே வந்து திட்டுங்க திட்டுங்க நல்லா நடந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை வந்து மயில் வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு அத்தைக்கு இவ்வளோ கோவம் வருமா, இது நம்மளுக்கு தெரியாமல் போயிடுச்சே, நம்ம பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்ற மாதிரி கதவுக்கிட்டே நின்று பார்த்துட்டு உடனே போயிட்டு உள்ளே வந்து போகிறாங்க.
அங்கே வந்து அவங்க அம்மா கரெக்டாக கால் பண்ணுறாங்க. அப்போ வந்து இவ்வளோ நேரம் நான் ஃபோன் பண்ணேன், நீ ஏன் எடுக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதை ஏம்மா கேட்குற, இங்கே ஒரே பிரச்சனை அப்படின்றாங்க தங்கமயில். என்ன பிரச்சனை, உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எனக்கு என்ன பிரச்சனை, எனக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் என்னால் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து மாமா வந்து மாமா நான் வந்து வந்துட்டுருக்கோம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது மாமா வந்து வந்தார். அப்போ வந்து ஏன்பா தனியாக வந்த, மீனராஜி கூட்டிகிட்டு வந்திருக்கலாம்ல அப்படின்ற மாதிரி கேட்டார். உடனே நான் வந்து சொன்னேன். அப்படி வந்து சொன்னதும் இப்போ வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து பிரச்சனையாயிடுச்சு, அதனால மீனாக்கும் ராஜிக்கும் சமத்திட்டுன்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. உடனே அவங்க அம்மா பாக்கியத்துக்கு வந்து ஒரே ஹாப்பினஸ் ஆகிடுது. நீ ஏண்டி புலம்புற, நீ வந்து கரெக்டாக தானே செஞ்சுருக்க, நீ பண்ணது தான் வந்து கரெக்டு, அவங்க ரெண்டு பேரும் திட்டு வாங்கினாங்கல்ல, நீ இதையே வந்து கண்டினியூ பண்ண, இப்போ தான் நீ புத்திசாலித்தனமாக நடந்துக்க ஆரம்பிச்சிருக்க, உன் மாமனார்கிட்ட வந்து நீ நல்ல பேர் எடுத்தால் தான் உன்னால் வந்து அந்த வீட்டில் வந்து பொழைக்க முடியும், புரியுதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் கூட அவங்க ரெண்டு பேரை பற்றி நீ நல்லா போட்டு கொடு, அப்போ தான் உன் மாமனார்கிட்ட வந்து நல்ல பேர் எடுத்தால் மட்டும்தான் அந்த வீட்டோட பொறுப்பு எல்லாமே உன் கையில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இங்கே ஐடியா கொடுத்துட்ருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கோமதிட்ட வந்து ராஜியும் மீனாவும் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மூணு பேர் தானே இந்த டியூஷனை பற்றி பேசிட்டு இருந்தோம், எப்படி மாமாவுக்கு வந்து விஷயம் தெரிஞ்சிச்சுன்னு யோசிக்கும் போது உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, அதான் மயிலாக்காக்கு தெரியும்ல அப்படின்னதும் ஆமாம் ஆமாம் அவள் தான் வந்து போட்டு கொடுத்துருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. மீனா வந்து அழறாங்க. அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கள் மாமியாராக நடந்துக்கிறது இருக்கட்டும், சொல்லுங்கள், இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனைக்கெல்லாம் நானா காரணம், மாமா எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்னதும் ஆமாடி அவர் வந்து அந்த மாதிரி சொல்லியே இருக்கக்கூடாது, நீ ஒன்றும் அழாத, நீ அழுதா என்னால் தாங்க முடியாது அப்படின்ற மாதிரி வந்து சமாதானப்படுத்துகிறாங்க கோமதி. உடனே வந்து இந்த மயிலக்காவை சும்மா விடக்கூடாது, நான் போய் என்ன ஏதுன்னு கேட்குறேன்னு ராஜி வந்து கோவமாக வராங்க. மீனாவும் வந்து பின்னாடியே வந்து வராங்க. நானும் வரேன்றாங்க கோமதி. வேணாத்த நீங்கள் வந்து வராதிங்க, உடனே நம்ம மூணு பேரும் கூட்டு சேர்ந்துட்டோம்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு பிரச்சனை பண்ணுவாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் மட்டும் போகிறோம், நீங்கள் இங்கேயே இருங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா மயில் ரூமுக்கு வந்து வராங்க. அப்போ வந்து மயில் வந்து அவங்க அம்மா அந்த பக்கத்துலேருந்து கொடுக்குற ஐடியாக்கெல்லாம் சரிம்மா சரிம்மான்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ரூம் வெளியிலே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் இவங்க ரெண்டு பேரும் நிற்கிறத பார்த்துட்டு உள்ளே வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இன்னொருத்தரோட பெட்ரூம்குள்ளாரையோ இன்னொருத்தவங்க விஷயத்துலையோ அப்படியெல்லாம் நாங்கள் வந்து தலையிட மாட்டோம், அவ்வளோ மேனர்ஸ் கூட எங்களுக்கு இல்லாமல் போயிடல, நீங்கள் வெளியில் வாங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க ராஜி. செம்ம கோவத்தில் இருக்காங்க ராஜி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இதெல்லாம் நான்லாம் எதுவும் தப்பாக நினச்சிக்க மாட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் அந்த மாதிரிலாம் நினைக்க மாட்டீங்கன்னா தெரியுமே, அதான் அதை தான் எங்களுக்கே நல்லா தெரியுதே, அடுத்தவங்க விஷயத்தில் தலையிடுவீங்க அப்படின்றது தான் அப்படின்ற மாதிரி உடனே மீனா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்களாம் வெளியில் உள்ளே வந்து வரல, நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்றாங்க ராஜி. உடனே வந்து மீனா வந்து சொல்கிறாங்க, வேணாம் ராஜி, நம்மளே வந்து உள்ளே போய் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்துடுவோம், ஏன்னா வெளியில் வந்தால் இவங்க தேவையில்லாமல் அது வேற ஒரு சீன் கிரியேட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உள்ளே வராங்க. உள்ளே வந்ததுமே வந்துட்டு சரி இந்த டியூஷன் விஷயம் வந்து எப்படி மாமாவுக்கு தெரிஞ்சுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
எது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்குறாங்க தங்கமயில். அதுதான் ஹோம் டியூஷன் எடுக்கிற விஷயம் மாமாவுக்கு வந்து எப்படி தெரிஞ்சது, நீங்கள் தானே சொன்னீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து அது வந்து அது நான் தான் சொன்னேன், ஆனால் சொல்லணும்லாம் சொல்லலை. இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தேன், மாமா வந்து வந்தாங்க, ஏன் தனியாக வந்தேன்னு கேட்டாங்க. மீனா ராஜியோட வந்திருக்கலாம்னு சொல்லும்போது மீனா வந்து வேலைக்கு போயிருக்காங்க, ராஜியும் வேலைக்கு போகிறா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அது யதார்த்தமாக தெரியாமல் சொல்லிட்டேன். அப்புறம் வந்து மாமா வந்து என்ன என்னன்னு கேட்கவும் இந்த மாதிரி வந்து நான் சொல்ல வேண்டியதாக போயிடுச்சு, நான் சொல்லணும்லாம் சொல்லலை ராஜி, ஆனால் மாமா வந்து இவ்வளோ கோவப்படுவார், இப்படியெல்லாம் திட்டுவாருன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சும்மா மூஞ்ச இந்த மாதிரிலாம் வச்சுட்டு பேசாதீங்க, இதெல்லாம் நம்புறதுக்கு வந்து நாங்கள் தயாராக இல்லை, இது வந்து ஃபஸ்ட் டைம் கிடையாது, ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டோம், என் விஷயத்தில் வந்து தலையிடாதீங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டோம். ஆனால் நீங்கள் இப்படி தெரிஞ்சு பண்ணுறீங்களா தெரியாமல் பண்ணுறீங்களான்னு தெரியல. இப்போ மறுபடியும் ஃபஸ்ட் அண்ட் கடைசியாக வந்து நாங்கள் வந்து உங்களை வந்து வார்னிங் கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தோம். இங்கே இருக்கீங்களா, உங்கள் மாமனார் மாமியார் உங்கள் வீட்டுக்காரு, அதோட வந்து நீங்கள் நிப்பாட்டிக்கோங்க. தேவையில்லாமல் எங்கள் விஷயத்தில் தலையிடுறதோ எங்களை வந்து வீட்டில் போட்டு கொடுக்குறதோ இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்ற மாதிரி ராஜி வந்து நல்லா திட்டி விட்டுறாங்க தங்கமயில. எதுக்கு தேவையில்லாமல் வந்து மாமாட்ட எல்லாத்தையும் சொல்லி பிரச்சனை பண்ணுறீங்க, நாங்களே வந்து மாமாட்ட சொல்கிறோன்னு சொல்லி தானே சொல்லியிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க ராஜி. உடனே வந்து நீங்கள் சொல்கிறேன்னு தான் சொன்னீங்க, ஆனால் சொல்லவே இல்லையே, மாமாவுக்கு தெரியாமல் பண்ணுறது தப்பு தானே அப்படின்றாங்க. போதும் நிப்பாட்டுங்க, மாமாட்ட சொல்கிறதுக்கு தான் அத்தை வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, அதுக்குள்ளார உங்களை யார் சொல்ல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்லும் போது நான் வந்து மாமா இப்படி கோவப்படுவாருன்னு நினைக்கல அப்படின்றாங்க சொல்கிறாங்க தங்கமயில. உடனே மீனா வந்து திட்டுறாங்க, இதே அத்தை வந்து சொல்லியிருந்தா இந்த விஷயத்தை எப்படி மாமாட்ட பக்குவமாக சொல்லணுமோ அந்த மாதிரி சொல்லி பர்மிஷன் வந்து கிடைச்சிருக்கும். இப்போ நீங்கள் சொன்னதுனால தேவையில்லாமல் வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனை தான் நடந்திருக்கு, இத்தோட வந்து நிப்பாட்டிக்கோங்க, இதுக்கு மேலே எதுலையும் தலையிடுற வேலை வச்சுக்காதீங்க அப்படின்ற மாதிரி மீனாவுமே சொல்லிடுறாங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் நல்லா திட்டிட்டு போயிடுறாங்க. தங்கமயில் வந்து அப்படியே திரு திருன்னு முடிச்சிட்டு இருக்காங்க. அதோட தொடரும் போட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் நாளைன்னு சொல்லும் போது கடையில் வந்து பாண்டியன் வந்து குமரேசன் மாமாட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இன்னைக்கு வீட்டில் என்ன நடந்தது தெரியுமா, இந்த மாதிரி வந்து ராஜி வந்து வீட்டுக்கு வீட்டுக்கு போய் டியூஷன் எடுக்க போதா, அதுக்கு ஐடியா கொடுத்தது யாருன்றீங்க, இந்த மீனா தான், இந்த மீனா பிள்ளைனால தான் பிரச்சனை அப்படின்னு சொன்னதும் உன்னை செந்தில் வந்து அவங்க அப்பாட்டா ச வந்து சத்தமாக வந்து பேசுறாரு. ஏன்பா சும்மா மீனாவை ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க, அவள் வந்து எல்லாத்துக்கும் அமைதியாக இருக்கான்னா நீங்கள் என்ன வேணால் சொல்லிட்டு இருப்பீங்களா, நானும் பார்த்துட்டே இருக்கேன், மீனாவை ஏதாவது சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி செந்தில் வந்து இப்போ பாண்டியன்ட்ட வந்து சண்டைக்கு போறாரு. அதோட இன்னைக்கு எபிசோட வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ நாளைக்கு என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயிலுக்கு செம கச்சேரி, ராஜிக்கிட்டையும் மீனாக்கிட்டையும் நல்லா போட்டு திட்டி விட்டுறாங்க பயங்கரமாக. நம்மளுக்கு பார்க்க நல்லா தான் இருந்தது. இந்த மயில் வந்து அவங்க அம்மாட்ட வந்து சொல்கிறாங்க, ராஜியையும் மீனாவையும் மாமா திட்டும் போது பார்க்குறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருந்ததுன்னு சொல்லிட்டு. அதை மட்டும் ராஜி கேட்டிருக்கணுமே, அவ்வளோதான் பத்திரகாளியாக மாறியிருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு தங்கமயிலுக்கு செம வேட்டு விழுந்தது. அது வரைக்கும் நம்மளுக்கு வந்து ஹாப்பி தான். ஸோ இனி வந்து என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.